Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ipl தொடருடைய பதினைந்தாவது போட்டியில நேற்று Chennai super kings அணி மற்றும் mumbai indians அணிகள் மோதினாங்க. இந்த போட்டி வந்து மும்பையில் இருக்க வான்கடே மைதானத்தில் வந்து நடைபெற்றது. இந்த போட்டியில ஃபர்ஸ்ட் டாஸ் வின் பண்ண சென்னை அணி வந்து பவுலிங்கை வந்து சூஸ் பண்ணாங்க. அந்த வகையில ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்த mumbai indians அணி ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருபது ஓவர் முடிவில் நூத்தி எழுபது ரன்களை வந்து எடுத்தது. அந்த டீம்ல அதிகபட்சமா சூரியகுமார் யாதவ் வந்து ஐம்பத்தி ஒன்பது ரன்களும் குருணால் பாண்டியா வந்து நாற்பத்தி ரெண்டு ரன்களும் எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம ஹார்திக் பாண்டியா கடைசியில வந்து அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. அதுக்கப்புறமா நூத்தி எழுபத்தி ஒரு ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படின்ற இலக்கோடு களமிறங்கின சென்னை அணி வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே ரொம்பவே மோசமாக பேட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. ஷைன் வாட்சன், அம்பத்தி ராயுடு, சுரேஷ் ரெய்னா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்பவே சீக்கிரமாகவே அவுட் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம சென்னை அணி வந்து இருபது ஓவர் முடிவுல எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி முப்பத்தி மூன்று ரன்களை மட்டுமே எடுத்திருந்தது. இதுவரைக்கும் நடந்த எல்லா மேட்சிலுமே வெற்றி பெற்று வந்த சென்னை அணி நேற்று நடந்த மேட்ச்ல முதல் தடவையா தோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த சமயத்துல தோல்விக்கு அப்புறமா பேசின நம்ம கேப்டன் thala Dhoni என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களுடைய பவுலிங் வந்து ஸ்டார்டிங்ல ரொம்பவே நல்லா இருந்தது. சொல்லப்போனா பத்துல இருந்து பன்னிரெண்டாவது ஓவர் வரைக்கும் ரொம்பவே சிறப்பாக பவுலிங் பண்ணோம் அப்படின்னு, அது மட்டும் இல்லாம சில கேட்சுகளை கோட்டை விட்டது, அது மட்டும் இல்லாம ஃபீல்டிங்ல சொதப்புனது, கடைசி கட்ட ஓவர்ல அதிகமான ரன்களை விட்டு கொடுத்தது தான் எங்களுடைய தோல்விக்கு முக்கியமான காரணம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. எங்களுடைய பிளான்ஸை வந்து கரெக்டாக இந்த மேட்ச்சில் வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியல. எந்த பேட்ஸ்மேனை டார்கெட் பண்ணணும், எப்படி பவுண்டரியை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எல்லா பவுலர்ஸுக்குமே தெரிஞ்சிருக்கணும். எங்களுடைய டீமில் சில வீரர்கள் வந்து இன்னும் சேராமையே இருக்காங்க. இப்போ பிராவோக்கும் அடிபட்டிருக்கு. ஏற்கனவே சில வீரர்கள் வந்து காயத்தினால விலகி இருக்காங்க. டேவிட் வில்லே வந்து அவருடைய பர்சனல் ரீசனுக்காக விலகி இருக்காரு. லுங்கி நிக்கிடி வந்து காயம் காரணமாக விலகி இருக்காரு. ஸோ அடுத்த மேட்ச் வந்து பிச்சுடைய தன்மையை பொறுத்து கண்டிப்பாக டீம்ல சில மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. சென்னை டீமை பொறுத்த வரைக்கும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக ஓப்பனிங் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் நடந்த எல்லா மேட்சிலுமே ஷெயின் வாட்சன் அதுக்கப்புறமா அம்பத்தி ராயுடு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல. ஷெயின் வாட்சன் இது வரைக்கும் நடந்த மேட்ச்ல கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு ரன்களை மட்டுமே எடுத்திருக்காரு. அதே மாதிரி அம்பத்தி ராயுடு வெறும் முப்பத்தி நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்திருக்காரு. ஸோ கண்டிப்பாக சென்னை டீமில் இருக்க வீக்னஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக அது ஓப்பனிங் அப்படின்னே சொல்லலாம். அதை வந்து நெக்ஸ்ட் மேட்ச்சில் வந்து மாற்றினாங்க அப்படின்னா கண்டிப்பாக சென்னை டீமுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா தற்போது ஒரு செமையான போட்டோ வந்து தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு இருக்கு. அதில் வந்து நம்ம thala Dhoni வந்து ஹார்திக் பாண்டியா, குர்னால் பாண்டியா, அதுக்கப்புறமா பொலாட் அப்படின்னு சொல்லி மூணு பேருக்கிடையே ரொம்பவே ஜாலியாக பேசிட்டு இருக்காரு. என்னதான் நேற்று மேட்ச்சில் தோத்து இருந்தாலும் ஹார்திக் பாண்டியா தான் நம்ம தல தோனியுடைய விக்கெட்டை வீழ்த்தி இருந்தாலும் நம்ம thala Dhoni எந்த ஒரு ஈகோ கிளாஷுமே இல்லாமல் ஹார்திக் பாண்டியா கூட ரொம்பவே ஜாலியாக பேசுகிற இந்த ஃபோட்டோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிட்டு வருது. இதனால தான் அவர் கேப்டன் கூல் அப்படின்ற மாதிரி தற்போது நம்ம தல தோனியுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த ஃபோட்டோவை வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ இந்த ஃபோட்டோவை நீங்கள் பார்த்துட்டீங்களா? இது உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் நேற்று மேட்ச்சில் சென்னை டீம் வந்து லாஸ் பண்ணதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.